இந்த நாட்களில் வாலிபர்கள்ட்ட பேசுறது வந்து ரொம்ப கஷ்டமான காரியம் அப்படின்னு ஒரு ஊழியக்காரர் சொன்னார். நான் சொல்லலை. அவர் வந்து ஒரு வாலிபன்ட்ட அந்த ஊழியக்காரர் பேசிக்கிட்டு இருந்தாராம். நிறைய புஸ்தகங்கள் வாசிப்பதை குறித்து பேச ஆரம்பித்தார். புஸ்தகம் வாசிக்கிறது வந்து ரொம்ப நல்லது அப்படிலாம் சொல்லிட்டு, தம்பி நீங்கள் பைபிளையும் நீங்கள் வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ அந்த தம்பி கேட்டானா, பைபிளில் அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டானா. ஊழியக்காரர் சொன்னாரா, தம்பி நீ கேட்குற கேள்விக்கு ஒரே வரியிலேயோ அல்லது சுருக்கமாகவோ என்னால் பதில் சொல்ல முடியாது, ஆனாலும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, பைபிளில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான எல்லா விதமான ஆலோசனைகளும் உண்டு. அது மட்டும் இல்லை, அப்படி ஆண்டவருடைய ஆலோசனைகளின்படி வாழ்ந்தவர்களுடைய வரலாறுகள், அவர்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் பைபிளில் நம்ம வந்து பார்க்கலாம். மட்டுமல்ல, ஆண்டவருடைய வார்த்தைகளின்படி வாழாதவர்கள் எப்படி இருந்தாங்க, எப்படி அவங்க அழிந்து போனார்கள் அல்லது கஷ்டப்பட்டார்கள், அதை குறித்தும் வேதத்தில் இருக்குது. நல்ல ஆலோசனைகளின்படி வாழ்வதற்குரிய விதிமுறைகள் பைபிளில் இருக்குது. பத்து கட்டளைகள் இப்படிலாம் நிறையா இருக்குது. ஸோ எல்லா ஆலோசனைகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ அந்த தம்பி கேட்டானா, ஓகே ஐயா, இந்த ஆலோசனைகளை எல்லாம் ஃபாலோ பண்ண முடியுமா, கடைபிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டானாம். நல்ல கேள்விதான் இல்லையா? அப்போ அவர் சொன்னாரா, நீ இப்படி கேட்பேன்னு தெரிஞ்சுதான் ஒரு மனிதர் இந்த உலகத்திற்கு வந்து உபதேசங்களை மட்டுமல்ல, எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காண்பித்தார். தேவனுடைய குமாரன் இயேசு கிறிஸ்து. அவருடைய உபதேசங்களும் அவருடைய வாழ்க்கை வரலாறும் பைபிளில் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இப்படி சொன்னவுடனே அவனுக்கு கொஞ்சம் பைபிளை வாசிக்கணும் அப்படின்னு ஒரு மனசு வந்துருச்சு. திருப்பி ஒரு கேள்வி கேட்டானா, அவரை மடக்கிறது மாதிரி ஒரு கேள்வி கேட்டானா, நீங்கள் சொல்கிறது ரைட்டு தான் ஐயா, வாழ்வதற்குரிய ஆலோசனைகள்லாம் பைபிள் இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் பைபிள் மட்டும் இந்த உலகத்தில் இல்லைல்ல, பைபிள் சொல்கிற ஆலோசனை சொல்கிறது மாதிரி நிறைய புத்தகங்கள் உலகத்தில் இருக்குது, சமய நூல்கள் இருக்குது, திருக்குறள் இருக்குது. ஸோ திருக்குறளெல்லாம் இருக்கும் பொழுதெல்லாம் நான் ஏன் பைபிள் மட்டும் வாசிக்கணும், திருக்குறள்லையும் வாழ்வதற்குரிய ஆலோசனைகள் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சொன்னானா. உண்மைதானே? நல்ல கேள்வி. அப்போ அவர் சொன்னாராம், தம்பி, மற்ற புஸ்தகங்களுக்கும் பைபிள் என்ற புத்தகத்திற்கும் வித்தியாசம் உண்டு. ரெண்டு காரணங்கள் உண்டு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஒன்று வந்து, மற்ற புஸ்தகங்களை படிக்கும் பொழுது அந்த புஸ்தகத்தை எழுதின ஆசிரியர், ஆத்தர் உங்களோடு இருக்க மாட்டார். ஆசிரியருடைய பெயர் அதில் இருக்கும். இப்போ நீங்கள்லாம் நிறைய புஸ்தகம்லாம் வாசிக்கிறீங்க இல்லையா? அனாட்டமிக் பிசியாலஜி யார் எழுதுனது? ராசன் வில்சன், கரெக்டா? அவரை பார்த்துருக்கீங்களா? ஃபோட்டோவாவது பார்த்துருக்கீங்களா? இல்லை. மெடிக்கல் சர்ஜிக்கல் ப்ரூனர். சரி, கேட்டு எழுதிட்டு வந்தது சரியாக எழுதலை போல. எல்லாம் என் மனைவிட்ட தான் கேட்டு எழுதிட்டு வந்தேன். பேர் என்ன? ஓ, போய் சொன்னால் எனக்கு தான் எப்படி விழுவும். ரைட், இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? நம்ம ஹைஸ்கூலில் படிக்கிறப்ப தமிழுக்கு வந்து நம்ம ஒரு நோட்ஸ் வாங்குவோம் இல்லையா? கோனாரை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? Very good. சே, கோனாரை பார்த்து படிச்சுட்டு இங்கே வந்திருக்காங்க, வாழ்த்துக்கள். கோனார் தமிழ் உரை. நான் என்ன சொல்ல வரேன், நிறைய புஸ்தகம் வாசிக்கிறோம், ஆனால் அந்த ஆத்தர் நம்ம பார்த்தது கிடையாது. ஆனால் வேத புஸ்தகத்தை எழுதின பரிசுத்த ஆவியானவர் நாம் அதை நம்பிக்கையோடு வாசிக்கின்ற பொழுது அவர் நம்மோடு இருப்பதை நாம் உணர முடியும். அதான் முக்கியமான காரணம். வேற எந்த புஸ்தகத்திலையும் அப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடையாது. ரெண்டாவது காரணம், வேதத்தை படிக்கின்ற பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான புரிந்து கொள்ளுதலை அந்த வசனம் கொடுக்கும். நீங்க திருக்குறள் படிச்சீங்கன்னா ஒரே அர்த்தம் தான் இருக்கும். ஆனா வேதத்தை வாசிக்கின்ற பொழுது எனக்கு ஒரு புரிதலையும் உங்களுக்கு ஒரு புரிதலையும் அது கொடுக்கும். எனக்கு ஏற்ற விதமாக, சூழ்நிலைக்கு ஏற்ற விதமான நம்பிக்கையை, அர்த்தத்தை ஆண்டவருடைய வார்த்தைகள் கொடுக்கும். ஏன்னா வேத புத்தகம் பரிசுத்த ஆவியானவருடைய தூண்டுதலினாலே எழுதப்பட்டது.
நான் ஒரு பிரச்சனையோடு, வேதனையோடு, ஒரு எதிர்பார்ப்போடு நான் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது அந்த வசனங்கள் எனக்கு பலனை கொடுக்கும், எனக்கு ஏற்ற புரிதலை கொடுக்கும். அதுதான் வேத புத்தகத்தினுடைய மகிமை. ஒவ்வொரு மனிதனுக்கும் அது தனித்தனியான அனுபவத்தை கொடுக்கும். இதுதான் மற்ற நூல்களுக்கும் வேதத்திற்கும் வித்தியாசம் என்று சொல்லி அந்த ஊழியக்காரர் சொன்னார். நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன் தெரியுமா? வேதத்தை நாம் ஒவ்வொருவரும் கண்டிப்பாய் வாசிக்க வேண்டும். வேத புத்தகம் கண்ணாடியை போன்றது. எதுக்கு கண்ணாடியில நம்ம முகத்தை பார்க்குறோம்? நம்மை திருத்திக் கொள்வதற்காக, நம் முகத்திலே இருக்கின்ற தேவையில்லாத காரியங்களை எடுப்பதற்காக, அழகாக்குவதற்காக. வேத புத்தகம் என் வாழ்க்கையிலே இருக்கின்ற குறைகளை காண்பிக்கின்றது, உணர்த்துகின்றது, என்னோடு பேசுகின்ற புஸ்தகம். நான் ஒரே சிரிப்பா இருக்கு, சொல்லுங்க, நானும் சிரிக்கிறேன், என்ன ஜோக்குன்னு சொல்லி. வெரி குட், கொஞ்சம் கவனிங்க. ஏன் வேதத்தை வாசிக்க வேண்டும்? ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வாசிங்க. ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு பதினேழு.
வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது.
ம் ம்
தேவனுடைய மனுஷன் தேறுகிறவனாகவும் எந்த நற் எந்த நற்கிரியையும் செய்ய
கிரியைகளை செய்கிறதற்கு
தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்த சீர்திருத்து
ம் சீர்திருத்தலுக்கும்
நீதியை படிப்பிக்கிறதற்கும் பிரயோஜனமுள்ளவைகளாயிருக்கிறது.
படிப்பிக்குதலுக்கும். ம், அடிக்கடி பைபிள் வாசிக்கணும், அப்பதான் ஃப்ளூயண்ட்டாக வரும். எங்கே உங்கள் முகத்தை கொஞ்சம் காமிங்க. ஆ, வெரி குட். இன்னொரு வசனம் வாசிங்க. நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி ஐந்தாவது வசனம்.
உம்முடைய வசனம் என்
சத்தமாக வாசிங்கம்மா.
உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது.
ம் ஆமென். வெளிச்சம், பாதைக்கு தீபம், வழிகாட்டுகிறது. இன்னொரு வசனம் வாசிடுவோம். அதே நூத்தி பத்தொன்பதுல தொண்ணூத்தி ரெண்டாவது வசனம்.
உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இருந்தாலும் துக்கத்திலே அழிந்து
ம் ம் பார்த்தீங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் எப்பொழுதெல்லாம் துக்கப்படுகிறேனோ, வாழ்க்கையை வெறுத்து விரக்தியா இருக்கிறேனோ, அப்பொழுதெல்லாம் கடவுளுடைய வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது அவைகள் எனக்கு உற்சாகத்தை கொடுக்கிறது, உயிர் கொடுக்கின்றது. அதான் முக்கியம் இல்லையா? என்னுடைய ஊழியத்துல வேதத்தை கொடுப்பது என்னுடைய தரிசனம். இந்த ஜிப்பு போட்ட பைபிள் கடையில் எவ்வளவு தெரியுமா?
முன்னூற்றி ஐம்பது ரூபாய், நானூறு ரூபாய். நான் எவ்வளோ கொடுக்குறேன்? நூறு ரூபாய் கொடுக்குறேன். ரொம்ப நாளாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி கூட எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க பைபிள் வேணும்னு சொல்லி. ஐந்து வேதாகமங்கள் கொண்டு வந்தேன், வாங்கிட்டாங்க. நான் ஏன் இதை முக்கியப்படுத்துகிறேன்? வாங்கினவர்கள் ஒழுங்காய் வாசியுங்கள். பைபிள் வேணும்னு சொல்றவங்க நூறு ரூபாய்க்கு நான் கொடுக்கிறேன், அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆமென். சரி, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் எந்த பகுதியை நம்ம தியானிக்கிறோம்? மலை உபதேசங்கள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில். இன்னைக்கு எந்த வசனம்? இன்னைக்கு எத்தனாவது வசனம்? ஏழா? ஒன்பது. வாசிங்க. ஆமென். கோஷ்டி காணோம். இவ்வளவு உற்சாகமா இருக்கீங்களேயா, வெரி குட். இதே இது பெரிய வசனமா இருந்தா கம்முன்னு இருப்பீங்க. சரி, சீக்கிரம் முடிச்சிருவோம், காமன் நேரம் தான் இருக்கு. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். சமாதானம்னா எப்படி புரிந்து கொள்வது சொல்லுங்க? ம், புறாவை பறக்க விட்டுறலாமா? கை கொடுக்கிறதா? ரைட். சமாதானம் என்பதற்கு எபிரேய வார்த்தை ஷாலோம். அந்த நாட்களிலே யூதர்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்கின்ற பொழுது நம்ம என்ன சொல்றோம்? குட் மார்னிங் சொல்றோம். கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலாக இருக்கிறவங்க பிரைஸ் the Lord அப்படின்றாங்க. அது மாதிரி ஷாலோம் அப்படின்னு சொல்லுவாங்களாம் ஒருவரை ஒருவர் சந்திக்கின்ற பொழுது. இங்கே சமாதானம் என்பது பிரச்சனைகள் இல்லாமல் இருப்பது மட்டுமல்ல, எல்லா நன்மைகளும் பெற்று வாழ்வது என்று புரிந்து கொள்ளலாம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், சமாதானத்தை விரும்புகிறவர்கள் பாக்கியவான்கள் அல்ல என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எல்லா இதயங்களும் சமாதானத்திற்கு ஏங்குகிறது, அதுல சந்தேகமே இல்லை. ஆனால் இந்த சமாதானம் உலக சமாதானத்தை பற்றி பேசவில்லை, ஆண்டவர் தருகின்ற சமாதானத்தை பற்றி பேசுகின்றது. உலக சமாதானம் எப்படி தெரியுமா? போர் நடக்கும், ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, போர் கொஞ்ச நாளைக்கு இல்லாமல் இருக்கும். எதுக்கு? அடுத்த போரை ஆரம்பிக்கிறதுக்கு ஆயுதங்களை ஆயத்தம் பண்ணுவதற்கு இடைவேளை. அதுதான் இந்த உலகத்தினுடைய சமாதானம். ஆனால் இங்கே சமாதான பிரபு தன்னை போலவே சீஷர்கள் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்.
சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். இங்கே குறிப்பிடுகின்ற சமாதானம் தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே சமாதானம் பண்ணுகிறவர்கள். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய சமாதானத்தை நான் பெற்றுக்கொள்ளாமல் மற்றவர்களை நான் சமாதானமாக ஆக்க முடியாது. தேவன் ஏற்றுக்கொள்ளாத நபருக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தேவனால் தர முடியாது. சமாதானம் வேணும் அப்படின்னு சொன்னா சமாதானத்துக்கு காரணமாகிய ஆண்டவரை நான் நம்ப வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். வாசிங்க ரோமர் ஐந்தாம் அதிகாரம் முதலாவது வசனம்.
இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம்.
ம் ம் ஆமென். விசுவாசத்தினாலே நான் ஆண்டவருடைய பிள்ளையாய் மாறி இருப்பதினாலே கிறிஸ்துவின் மூலமாய் சமாதானம். அப்ப சமாதானம் எப்படி கிடைக்குது? இயேசுவை நான் நம்புவதனாலே சமாதானம். சரி, இந்த வசனத்தை மூன்று பிரிவா பிரிச்சு சொல்றேன். முதலாவது சமாதானத்தின் விலை, the cost of the peace. எப்படி இந்த சமாதானம் வந்தது? கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம்.
அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி, பூலோகத்திலுள்ளவைகள் பரலோகத்திலுள்ளவைகள் யாவையும் அவர் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்கிக் கொள்ளவும்.
ம் ம் போதுமா? அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே. அப்ப இந்த சமாதானத்தினுடைய விலை என்ன? இயேசு கிறிஸ்துவின் இரத்தம். ஆண்டவர் எனக்காகவும் உங்களுக்காகவும் சிலுவையிலே சிந்தி சமாதானத்தை உண்டு பண்ணினார். தனக்கும் மனிதனுக்கும் இருந்த தடையை முறிக்க பாவம் கீழ்ப்படியாமை தடையாக இருந்தது. அதற்கு ஒரு விலையை செலுத்தினார். அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்? மனம் திரும்ப வேண்டும். சமாதானத்தின் விலை இயேசுவின் ரத்தம். அதற்கு நான் மனம் திரும்ப வேண்டும். அதைத்தான் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கும் எனக்கும் உள்ள உறவு சமாதானத்தின் விலை இயேசுவின் மூலமாய் வருகிறது. அந்த நாட்கள்ல, இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்கள்ல யூத திருமணங்கள் நடக்கின்ற பொழுது மணமக்களுக்கு முன்பதாக ஒரு கண்ணாடி டம்ளரை மேலே தூக்குவாங்களாம். அப்படி எல்லாத்தையும் காமிச்சு என்ன பண்ணுவாங்க, அப்படியே கீழே போடுவாங்க. அந்த கண்ணாடி டம்ளர் உடைந்து நொறுங்கி விடும். அப்ப சொல்லுவாங்களாம் பொண்ணு மாப்பிள்ளைகிட்ட, உடைந்த துகள்களை காட்டி உங்களுடைய பரிசுத்தமான உறவை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டுமானால் கவனமாய் இருக்க வேண்டும். ஒரு முறை உடைந்து விட்டால் சரி செய்ய முடியாது. பழைய ஏற்பாட்டில்.
ஆனால் புதிய ஏற்பாடு என்ன கற்றுக் கொடுக்கின்றது? சிலுவையின் மூலமாக உடைக்கப்பட்ட உறவுகள் மறுபடியும் சரியாக்கப்படும். அதான் முக்கியமான ஒரு காரியம், சமாதானத்தின் விலை. ரெண்டாவது சமாதானத்தின் தன்மை. வாசிங்க, யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம்.
பரத்திலிருந்து வருகிற ஞானமோ முதலாவது சுத்தமுள்ளதாயும் பின்பு சமாதானமும் சாந்தமும் இரக்கமும் உள்ளதாயும் இரக்கத்தாலும்.
ம் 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 போதுமா? நன்றி நன்றி. பரத்திலிருந்து வருகின்ற ஞானமோ எப்படி இருக்கா? முதலாவது சுத்தமாயிருக்கின்றது. சமாதானம், சமாதானத்தின் தன்மை என்ன? ஆண்டவர் எனக்கு தருகின்ற சமாதானம் சுத்தமானது. அப்ப ஆண்டவரோடு நான் சமாதானமாய் இருக்கின்ற பொழுது பரிசுத்தமாய் வாழ்ந்து விடுகிறேன். தேவனது சமாதானம் தேவனுடைய பரிசுத்தத்தின் மீது கட்டப்பட்டுள்ளது. சமாதானம் சுத்தத்தை தருகின்றது. அதான் முக்கியம். இந்த பாக்கிய வசனங்கள்ல ஐந்தாம் வசனம், ஐந்தாம் அதிகாரத்துல எட்டாம் வசனம் பார்த்தீங்கன்னா முதல் என்ன போட்டிருக்கு? இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். இருதயத்துல சுத்தமாயிருந்தா என்ன வரும்? ஒன்பதாம் வசனம் சமாதானம். அப்ப சமாதானத்தினுடைய தன்மை என்ன? சுத்தத்தை கொடுக்கின்றது. Very good. மூன்றாவது காரியம், நான் ரெண்டு காரியம் சொன்னேன் இல்லையா? சமாதானத்தின் விலை, சமாதானத்தின் தன்மை. சமாதானத்தின் அடையாளம் என்ன? இந்த வசனம் எப்படி முடியுது? சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். அதாவது சமாதானம் பண்ணுவது தேவன் தேவனுடைய பிள்ளைகளுடைய வேலை என்று இங்கே நாம் பார்க்கின்றோம். அவர்கள் தேவனுடைய புத்திரர் என்று சொன்னால் தகப்பனுடைய குணமே அவர்களுக்குள்ளதாய் காணப்படும். நான் ஆண்டவருடைய பிள்ளை என்று சொன்னால் ஆண்டவரை போல நான் வாழ்வேன். தேவனை போல நீங்களும் சமாதானம் பண்ணுகிறவர்களாக தேவனுடைய சமாதானத்தை பரப்புகிறவர்களாய் காணப்பட்டால் உங்களுடைய அடையாளம் நீங்கள் தேவனுடைய பிள்ளை. அதான் முக்கியம். அப்ப இந்த சமாதானத்தை பெற்று இந்த சமாதானத்தை நான் மற்றவர்களுக்கு சொல்லுகின்ற பொழுது நான் தேவனுடைய பிள்ளையாக மாறுகிறேன். அதான் முக்கியமான ஒரு காரியம். ஒரு வித்தியாசப்படுத்தி சொல்லுகிறேன். யுத்தம் பண்ணுகிறவர்கள் எப்பொழுதும் கல்லெறிவார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் அந்த கற்களை சேர்த்து பாலத்தை கட்டுவார்கள் இணைப்பதற்காக. யுத்தம் பண்ணுகிறவர்கள் வாளோடு வருவார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் அந்த வாளை உழுகின்ற கலப்பையாக மாற்றுவார்கள்.
செயல்முறையாய் மாற்றுவார்கள். யுத்தம் பண்ணுகிறவர்கள் ஈட்டியை எறிவார்கள், சமாதானம் பண்ணுகிறவர்கள் அதை பறிக்கின்ற கொக்கிகளாக மாற்றுவார்கள். இதான் வித்தியாசம். அப்ப இந்த வசனத்திலே ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? சமாதானம் எனக்கு தேவை, அந்த சமாதானத்தை நான் மற்றவர்களுக்காய் பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்துகின்றவன் தான் அதற்குரிய அடையாளம் என்ன? அவர்கள் ஆண்டவருடைய பிள்ளை. ஒருவேளை வீட்டிலே, அலுவலகத்திலே, கல்லூரியிலே, உங்கள் இதயத்திலே போராட்டம் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? சமாதானத்தின் விலையை நீங்கள் புரிந்து கொண்டால் அந்த சமாதானத்தை உங்கள் இதயத்திலே நீங்கள் அனுபவிக்க முடியும். செப வாழ்க்கை என்னை சமாதானம் உள்ளவனாக, சமாதானம் பண்ணுகிறவனாக மாற்றும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவுதான் செய்தி. சமாதானத்தை பெற்றவர்கள் சமாதானத்தை பரப்புவார்கள், ஏனென்றால் அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள். அப்ப இந்த வசனத்தினுடைய சரியான அர்த்தம் என்ன? தேவனுடைய சமாதானத்தை பெற்று அவரை போல சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் அவர்களிடத்தில் தேவனுடைய குணங்கள் காணப்படுவதால் அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். யோசிச்சு பாருங்க, உங்களையெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று அழைப்பதற்கு முடியுமா? அழைக்கலாமா? வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. ஆண்டவருடைய சமாதானம் உங்களுக்குள் இருந்தால், நீங்கள் சமாதானத்தை பரப்புகிறவர்களாக இருந்தால், சில பேர் சண்டை நல்லா சண்டையெல்லாம் தூண்டி விடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அவர்களெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் அல்ல. அதான் முக்கியம். அப்ப இந்த வசனத்தினுடைய அர்த்தம் என்ன? சமாதானத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும், சமாதானத்தை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும், சமாதானமாய் வாழ்வதற்கு உதவி செய்ய வேண்டும். மட்டுமல்ல, அப்படிதான் செய்வேன் என்று சொன்னால் அதுதான் நான் ஆண்டவருடைய பிள்ளை என்பதற்கு அடையாளம். முடிச்சிடலாமா? வசனத்தை சேர்ந்து சொல்லலாமா? சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். ஜெபம் பண்ணலாமா?